Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் ரம்ஜான் ஸ்பெஷலாக புதுசாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது பிராசோலே பின்னி வந்திருக்குங்க. ஸோ பின்னி பிராசோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் சரியில் அப்படியே வந்து ஜொலி ஜொலிக்குதுன்னு சொல்லலாம். எயிட் not five ருபீஸ்க்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய பிராசோ பின்னி கலெக்ஷனாக அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. அழகான ரெட்லேருந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக ஜரிகை நிறைஞ்சிருக்கனால நல்லா ஒரு கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். ஸோ ஃபுல்லாமே செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதாவது சாரீ ஃபுல்லாமே சிங்கிள் கலரில் தான் இருக்குது. உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ கிடையாதுங்க. இது வந்து முந்தான. ஸோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியும் ஒரு சிங்கிள் கலரும் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். டபுள் கலர் கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்லாம் இந்த சாரியில் இல்லைங்க. இது வந்து ப்ளவுஸு. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே வந்து நல்லா கிராண்டாக ராயலாக இருக்கிற மாதிரி ஜரி நிறைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து அழகான மயில் கழுத்து ப்ளூ பார்க்கலாம். ஸோ எனக்கு ரெட்டும் பிடிச்சிருந்துச்சு, இந்த ப்ளூவும் பிடிச்சிருக்குங்க. கண்டிப்பாக நம்ம அந்த சாரியை வியர் பண்ணிட்டு போனோம்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக வியர் பண்ணிட்டு போகலாம். நல்லா கிராண்ட் லுக் கண்டிப்பாக கிடைக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே நெருக்க நெருக்கமாக ஜரி இருக்குங்க. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாகவே இருக்குங்க. ப்ளவுஸ் இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல. இங்கே காட்டுறாங்க பாருங்கள், இந்த இதுதான் ப்ளவுஸுங்க. ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி நல்லா கிராண்டாகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். இங்கே வந்து ஃப்ளோட்டிங் விட்டிங்கன்னா கண்டிப்பாக பிராசோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்க தாங்க செய்யும். ஸோ இந்த பிராசோ பின்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் வரதை விட நீங்கள் ப்ளீட்ஸ் எது கட்டினீங்கன்னா சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அடுத்து நம்ம பார்க்குறது அழகான க்ரீன். எல்லா கலருமே அம்சமாக செமையாக இருக்குங்க. ஸோ இந்த ரம்ஜானுக்கு கிராண்டாக வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். இல்லைங்க ரம்ஜான் ரொம்ப நெருங்கிருச்சு, எனக்கு வந்து இருபத்தேழாம் கிழமை அதுக்கெலாம் வந்து சாரீ எடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் தொழுகிறதுக்கு வந்து சாரீ எடுக்கிறேன், இல்லைனா ரம்ஜானுக்கு நான் சாரீ எடுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளவுஸ் ரெடி பண்ண முடியாதுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்கள்கிட்ட கண்டிப்பாக கோல்டன் ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா? ஸோ கோல்டன் ப்ளவுஸோட இந்த சாரியாக மேட்சப் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லா சாரீஸும் இந்த பேட்டர்னில் பார்க்குற எல்லா சாரீஸுமே நீங்கள் கோல்டன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்ற உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு ஆப்டாக இருக்கும்னு தோணுது எனக்கு. ஸோ அடுத்த சாரீ அழகான பிங்க்குங்க, ராணி பிங்க்கில் செம்மையாக இருக்குது இந்த சாரியும். ஸோ இது வந்து முந்தான சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ ப்ளவுஸ் டிசைனும் செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க சாரீ பார்க்குறதுக்கு. சாரீ ஃபுல்லாமே இந்த ஜரிகை வருது. ஸோ நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுதான் ப்ளவுஸு, செமையாக இருக்குல்ல. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன் பார்க்குறோம். ப்ளீட்ஸுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிசைன் வரும்னு நினைக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேராக போய் நான் டச் பண்ணி ஃபீல் பண்ணி இந்த சாரீ நான் வந்து பார்த்து உங்களுக்கு வீடியோ அனுப்பலைங்க. ஸோ எனக்கு வந்து போக முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றனால எனக்கு சாரீ கலெக்ஷன்ஸை வீடியோ அனுப்பியிருந்தாங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து ஒரு டார்க் க்ரீனுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த க்ரீனை விட எனக்கு இந்த க்ரீன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க.
ஸோ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாமே நல்லா அந்த கோல்டன் ஷைனிங்னஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த சாரீ இந்த பேட்டர்னில் நீங்கள் எடுத்தாலுமே கோல்டன் ப்ளவுஸோட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கூட நீங்கள் மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கோல்டன் ஆரி ஒர்க் இருக்கக்கூடிய எந்த கலர் ப்ளவுஸோட கூட நீங்கள் மேட்சப் பண்ணி இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த பின்னி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கலர் உங்களோட ஃபேவரட்டாக இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து செம்ம அடிச்சு தூக்கக்கூடிய கலருங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த சாரீ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த சாரீ வந்து என்கொயரி பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் நாச்சியார்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த சாரீ கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேங்க. எனக்கே பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோணுது. கண்டிப்பாக அந்த சாரீ யாராச்சும் இவ்வளோ நேரத்தில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இல்லை எடுக்கல அப்படின்னா உங்களுக்காக அவைலபிளாக இருக்கிற நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வேறு என்ன சாரீ அவைலபிளாக இருக்குன்னு என்கொயரி பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட புது புது அப்டேட்ஸோட புது புது வெரைட்டிஸோட என்னென்ன வெரைட்டிஸ் டெய்லி வந்திருக்கு அப்படின்ற அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.